வணக்கம் நண்பர்களே. சவுக்கு சங்கர் பத்திரிகையாளர், அவர் நேற்று ஒரு பதிவிட்டிருக்கிறார். அதில் சில ராமஜெயம் கொலை வழக்கு பற்றி கொலை பற்றி சில விஷயங்களை சொல்கிறாரு. நமக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. அதில் குறிப்பிட்டு ஒரு மருத்துவ அறிக்கை, ஃபாரன்சிக் ரிப்போர்ட், தடயவியல் அறிக்கை, அதில் உடற்கு அதாவது போஸ்ட்மார்ட்டம் பண்ணி போஸ்ட்மார்ட்டம் பண்ணுற டாக்டர் என்ன கொடுத்துருக்காங்க போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் கொடுத்தது அவர் சொன்னது, நீங்கள் அதாவது இந்த உடம்பு இவ்வளோ நேரத்துக்கு முன்னாடி இறந்து போயிருக்கும், இது ஒரு கொலை என்பதால் இந்த கொலை எத்தனை மணிக்கு நடந்திருக்கும் என்பதை ஒரு உத்தேசமாக கணிப்பதற்கு அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் உதவும். அதுபடி பார்த்தா காலையில் ரெண்டு மணிக்கே அவர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார் என்ற தகவல் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் இருக்கிறதா செய்து பதிவு போடுறாரு. யார்? சவுக்கு சங்கர். அதிகாலை ரெண்டு மணிக்கு யாராவது வாக்கிங் போவாங்களா? லுங்கி மட்டும் அணிந்து கொண்டு வாக்கிங் வாக்கிங் போவாங்களா? இது ஒரு மிகப்பெரிய கேள்வி, ஒரு கேள்வியை ஏற்படுத்துகிறது. இரண்டாவதாக, ஏன் வாக்கிங் போவாங்களான்னு கேட்குறேன்னா, வாக்கிங் போனதாக அப்போ பொய் செய்தியை பரப்பியது யார், ஏன் பரப்பினார்கள்? அது எதுக்கு அவர் வாக்கிங் போனார், வாக்கிங் போகும்போது அவர் கொலை செய்யப்பட்டார், ஏன் பொய் செய்தியை பரப்புனாங்க? இன்ன வரைக்கும் இந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டின் அடிப்படையில் அதிகாலை இரண்டு மணிக்கு கொலை செய்யப்பட்டிருக்கிறார், அவர் உள்ளாடை அணியாமல் கைலி உடுத்தி இருந்ததாக அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் இருக்கு. இந்த கோணத்தில் விசாரணை செய்யாமல் வேறு ஏதேதோ கோணத்தில் போய் போகிறதே, இதில் ஏதேனும் பின்னால் இதுக்கு பின்னால் வேறு எதுவும் தடைகள் இருக்கிறதா, அந்த விசாரணை அமைப்புகள் விசாரிக்க முடியாத அளவுக்கு அழுத்தங்கள் இருக்கிறதா, தடைகள் இருக்கிறதா என்பதெல்லாம் சந்தேகம் ஏற்படுகிறது. ராமஜெயம் என்பவர் கொலை செய்யப்பட்டதற்காக நான் இப்போது பேச பேசுகிறேன். அதுக்காக மட்டுமல்ல, தொடர்ந்து ஒரு விசாரணை ஒரு விசாரணை அமைப்பிற்கு, அரசு விசாரணை அமைப்பு, the investigation agency of the government, either the state government or the central government, எந்த ஒரு மத்திய அரசோ மாநில அரசினுடைய விசாரணை அமைப்பிற்கு இத்தகைய அழுத்தங்களை கொடுப்பது சமூகத்திற்கு பாதுகாப்பானது அல்ல. அந்த நோக்கத்தில் தான் இந்த பதிவை இடுகிறேன். எனக்கு ராமஜெயம் கொலை வழக்கை பற்றி பேசணுன்றது இல்லை, அது பத்து வருஷத்துக்கு மேலே பதினஞ்சு வருஷங்கிட்ட ஆயிடுச்சு. அதுக்கு அதுக்கு போய் நான் இப்போ உட்காந்து பேசுகிறேன்ற எந்த அவசியமும் இல்லை. ஆனால் இந்த விசாரணை அமை அமைப்புகள் அப்பப்போ நடக்கிற அரசாங்கங்களால் மூடி மறைக்கப்பட்டு தள்ளி விடப்படுகிறது என்றால் சமூகத்திற்கு பாதுகாப்பில்லை. ஆக இந்த ராமஜெயம் கொலை வழக்கில் இந்த ஒரு கேள்விக்கு பதில் சொல்லட்டும். அதிகாலை இரண்டு மணிக்கு கொலை செய்யப்பட்டவரை வாக்கிங் போகும்போது கொலை செய்யப்பட்டதாக ஏன் திரித்து கூறினார்கள்? தொடர்ந்து பேசுவோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.